நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை மோடிஜியா 2ஜியா என்ற போட்டி நிலவுகிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசியில் இன்று தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். முன்னதாக அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் தரிசனம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள ரோட்டரி மகாலில் அவிநாசியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களை சந்தித்து அவர்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுகையில்,
நிர்ணயம் செய்த மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களுக்கும், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். மக்களுடைய பேராதரவு, கோயம்புத்தூர்ல நம்முடைய பிரதமர் அவர்களுடைய ரோட் ஷோ நீங்க எல்லாரும் பார்த்திருக்கிறீர்கள். அதே போல இந்த tiruppur ல பல்லடத்துல நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் மக்களுடைய பேராதரவு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சென்னை, சேலம் அனைத்து பகுதிகளிலுமே இன்றைக்கு பிரதமர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு. இன்றைக்கு தமிழகத்துல மூலை முடுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது. எங்களுடைய கூட்டணி இன்றைக்கு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த தேர்தல், நான் தான் அதுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த தேர்தல் வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி முத்திரை பதிக்கின்ற தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்கும். அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும் என்பது கட்சியினுடைய விருப்பம். அதனால நாங்க தேர்தலில் யார் வேணாலும் நிற்கலாம். நம்மளுடைய கவர்னர் தமிழிசை அக்கா அவர்கள் மாநில தலைவராக இருந்துதான் கவர்னராக போனார்கள். அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தான் இன்றைக்கு தேர்தலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம். ஜுடிஷியரி அவங்க அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். 2G வழக்கை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு அந்த குற்றவாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. இந்த 2G குற்றவாளி நம்மளுடைய நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் என்பது நமக்கெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நான் நீலகிரியினுடைய வாக்காளர் என்று சொல்லுவதற்கே மக்கள் இப்படிப்பட்ட ஊழலை செய்தவர் நம்மளுடைய அந்த 2G ராஜாவாக இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு மட்டுமல்ல, மக்களை தரக்குறைவாக பேசுவது, பட்டியலின மக்களை ஒரு தரப்பு மக்களை தரக்குறைவாக பேசுவது, நம்முடைய சகோதரிகளை தரக்குறைவாக பேசுவது, ஆபாசமாக பேசுவது, கடவுள்களை ஆபாசமாக தவறாக பேசுவது, இதெல்லாம் தான் இந்த வேட்பாளரினுடைய சனாதனத்தை தவறாக பேசுவது, இதெல்லாம் இந்த வேட்பாளரினுடைய ஒரு நடவடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து இன்றைக்கு 2G வழக்கு ஒரு மிகப்பெரிய வழக்கு. இது வரலாறு உலகத்திலேயே யாரு கூட செய்யாத அளவுக்கு ஒரு பெரிய ஊழலை செய்து இந்திய அரசியல்ல ஒரு கரும்புள்ளியாக இருப்பது நம்மளுடைய 2G ராஜா என்பது. எங்களுடைய மோடிஜி தான் ஹீரோ.
எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த தேசத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். எங்களுடைய திட்டங்களை மக்களிடத்தில் சென்று சேர்ந்திருக்கிறது, பயனாளிகள் மக்கள் இருந்திருக்கிறார்கள். எங்களுடைய அடுத்த 25 ஆண்டுகள் இந்த தேசத்தை வளர்ச்சி அடைகின்ற தேசமாக ஆக்குவதற்கான ப்ளூ பிரிண்டை நாம் கொடுத்திருக்கிறோம். அதை வைத்து எங்களுடைய தேர்தலானது மக்களிடத்தில் செல்வோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்ட பஞ்சாயத்து ஆட்சிக்கு எதிராக எங்களுடைய இந்த தேர்தல் யுக்தியானது இருக்கும். நிச்சயமாக அத்திக்கடவு, அவிநாசி அத்திக்கடவு திட்டமானது மக்களுடைய வாழ்வாதார திட்டம், விவசாயிகளுடைய வாழ்வாதார திட்டம், மக்களுடைய குடிநீருக்கான ஒரு நல்ல திட்டத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டுகள்ல அதை முடக்கும் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள், பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள், பல பேர் இதற்காக போராடி சிறை சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு விடை செல்லும் விதமாக எங்களுடைய நடவடிக்கை இருக்கும். அவிநாசி அத்திக்கடவு திட்டமானது நிறைவேறிய தீரும், அது மக்களுக்கு பயன்பெறிய தீரும் என்பது எங்களுடைய பிரதானமாக நடவடிக்கையாக இருக்கும். நிச்சயமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுப்பதில் எங்களுடைய பெரும் பங்கு இருக்கும் என்பதை சொல்லிக்கிறோம்.